குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் அடுத்தவர் மனைவி மேலே ஆசைப்படக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதுக்கு காரணம் சந்திர பகவான். ஏன் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொல்லியிருந்தேன். ஏன்னா அதையும் உங்களுக்கு கதையாக கொடுத்துருந்தேன். அப்போ அந்த சந்திரனுக்கு மகனாக பிறந்தவர் புதன் பகவான். அப்போ புதன் பகவானுடைய அந்த பிறப்பின் ரகசியத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இது கதை வடிவில் சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தேன். ஏன்னா கதையாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஜோதிடத்தில் பலன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. இதன் மூலியமாக, இந்த வீடியோ மூலியமாக கிட்டத்தட்ட 400 சப்ஸ்கிரைபருக்கு மேலே எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க. 15,000 பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் நல்ல விதமாக நிறையா வந்திருக்குது. கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளாக கொஞ்சம் பேர் போட்டிருக்க தான் செய்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. எந்த வீடியோ நல்லா போதோ அதில் வந்து 10 பேர் இப்படி போடத்தான் செய்வாங்க. அதை பற்றி கவலைப்பட இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கதையை ஏன் போடாதேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதை இழக்காதையா, கதை தேவையில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ புதனை பற்றி பேச போகிறோம். எல்லா கிரகங்களுக்குமே இந்த அஸ்தங்க தோஷம் இருக்குது, வக்கரம் ஏற்படுகிறது. இந்த சூரியன் சந்திரனுக்கு ராகு கேது கூட சேர்ந்தா கிரகணம் ஏற்படுது. இதை விஞ்ஞானமும் ஏற்றுக்கிறது, ஜோதிடமும் ஏற்றுக்கிறது. ஆனால் அலி கிரகம் அப்படின்னு சொல்லி சனி புதன் கேதுவை சொல்கிறாங்கல்ல. இன்னைக்கு புதனை பற்றி பேச போகிறதுனால புதனுக்கு ஏன் அலி அப்படிங்கிற ஒரு தன்மை வந்தது அப்படிங்கிறத எங்க வந்து விஞ்ஞானத்தில் சொல்ல சொல்லுங்கன்னா சொல்ல முடியாது. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அது ஒரு கதை வடிவில் கொண்டு போய் சேர்த்தா மக்களுக்கு எளிமையாக புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஜோதிடத்தில் ஒரு விதி ஒன்று இருக்கு. என்னன்னா, புத்திரத்தானத்தை அதி ஏகனாய் புதன் வீடு ஏறிடில் புத்திரர் இல்லை. அப்போ புதன் வீட்டில் லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி தனிச்சு நின்னா புத்திரர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விதியும் சொல்லியிருக்கு. அப்ப அலிக்கிரகம்னாலே அந்த ஆண்மைத்தன்மையை கட்டுப்படுத்துறது, குழந்தை பாக்கியத்தை தடை பண்றது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்கல்ல. இதை விஞ்ஞானத்தில் நிரூபிக்க முடியுமானா முடியாது. அப்போ வக்கரம் அஸ்தங்கம் அப்படிங்கிறதுல விஞ்ஞானமும் ஏத்துக்கிறது, அறிவியலும் ஏத்துக்கிறது, ஜோதிடமும் ஏத்துக்கிறது. ஓகே. அப்ப இந்த அலிக்கிரகங்களை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக, அதாவது கதை ரீதியாக கொண்டு போனா தான் மக்களுக்கு எளிமையாக புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். நான் படித்ததை ஒரு சில புத்தகங்கள்ல இருந்து எடுத்து ஒரு சில பேர் சொல்ல, பெரியவங்க சொல்ல கேட்டு அதை நான் வாங்கினதை எல்லா பேருக்கும் தெரியப்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் கொண்டு போகிறேன். இன்னமும் ஒரு 7-8 வீடியோக்கள் வந்து கதை வடிவில் தான் கொண்டு போவேன். விருப்பம் உள்ளவங்க தாராளமாக பார்க்கலாம். விருப்பம் இல்லாதவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். தேவையில்லாமல் உள்ள வந்து பார்த்துக்கிட்டு நீ இப்படியெல்லாம் கதையெல்லாம் அளக்காதையான்னு கமெண்ட்ஸ் போடுறதை விட விருப்பம் உள்ளவங்க தாராளமாக பாருங்கள். இப்போ கதைக்குள்ளே போவோம் அல்லது வீடியோக்குள்ளே போவோம். போன கதையில் புதன் பகவானுடைய பிறப்பின் ரகசியத்தை பற்றி சொன்னோம்.
அடுத்தவர் மனைவி மேலே ஆசைப்படக்கூடிய கிரகம் சந்திரன் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இன்னைக்கு புதன் பகவானுடைய ஏன் அலித்தன்மை, அதாவது என்ன சொல்றது, காதல் மன்னன்கிற ஒரு பட்டத்தை பெற்றவர் புதன் பகவான். அவரே ஏன் அலிக்கிரகமானாரு, அப்புறம் வந்து கல்விக்கு அதிபதியா ஏன் அவர் வந்தாரு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்றேன். பொறுமையாக நிதானமாக கேட்டிங்கன்னா புரிஞ்சிடும். இப்போ அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் வந்து ஒரு இதை கொண்டு வரேன், அதை பாருங்க. ஏன்னா படைப்பு தொழிலில் பிரம்மா வந்து படைக்கிறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும். அவர் முதல் முதல்ல உருவாக்கும் போது சப்த ரிஷிகள், 7 ரிஷிகளை உருவாக்குனாரு அப்படிங்கிறத போன இதில் சொல்லியிருந்தேன். பெயர்களை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக ஃபுல்லாக கொடுக்கணும்ல, நானே பேரை தப்பாக வாசிச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். அதை தெளிவாக கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் ஸ்க்ரீனில் வந்து அதை கொண்டு வரேன் பாருங்க. நான் படித்த புத்தகத்துலேருந்து எடுத்து போடுறேன். மேலே போட்டிருக்கிறார் இல்லையா, பிரம்மா வந்து சப்த ரிஷி 7 ரிஷிகளை உருவாக்கிறாங்க. முதல்ல வந்து மரீஷி, அப்புறம் புலஸ்தியர், அப்புறம் அத்திரி, அப்புறம் பிருகு, அப்புறம் ஆங்கிரசு, அப்புறம் புலகர், அப்புறம் வசிஷ்டர் அப்படின்னு சொல்லி 7 ரிஷியை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இதுல முதலாவது ரிஷி மரீஷி அப்படிங்கிறவருக்கு வந்து கசியபர் அப்படிங்கிற ஒரு மகன் பிறந்திருக்கிறாரு. அந்த கசியபருக்கு மகனாத்தான் சூரியனும் சிம்மிகை அப்படிங்கிற ஒரு பெண்ணும் பிறந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த சூரியனுக்கு மகன் சனிங்கிறது எல்லா பேருக்குமே தெரியும். இந்த சிம்மிகைக்கு மகனா பிறந்திருக்கிறது வந்து ராகு கேதுன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து ஒரே ஆள் தான். ராகு கேதுங்கிறது ஒரே ஆள் தான். வெட்டப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு கதை எல்லா பேருக்கும் ஒரு தெரியும். ஆனா ஒரிஜினல் பேர் வந்து சுவர்பானு. ராகு கேதுக்கு வந்து ஒரே ஆள் தான், அவர் பேர் சுவர்பானு அப்படிங்கிறது ஒரு பேரு. வெட்டப்பட்டதுக்கு பிறகு ராகு கேதுவா பிரிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். ரெண்டாவது முனிவர் வந்து புலஸ்தியருக்கு மகனா வந்து திரிசிரன் அப்படிங்கிறவர் வந்திருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து ஜோதிடத்துல கலந்துக்கிறல, அதாவது ஜோதிட ஆராய்ச்சியில இவங்களால எடுத்துக்கிறல. சரி, அதே மாதிரி மூணாவது வந்து அத்திரி முனிவருக்கு வந்து மகனா பிறந்தவர் வந்து சந்திர பகவான் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அவருக்கு மகனா அந்த புதன் பகவான் பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நாலாவதா வந்து பிருகு முனிவர் அப்படின்னு பிறந்திருக்கிறாரு. பிருகு முனிவருக்கு மகனா பிறந்தவர் சுக்கிர பகவான் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அஞ்சாவதா பிறந்தவர் வந்து அந்த ஆங்கிரஸ் முனிவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவருக்கு மகனா பிறந்தவர் தான் பிரகஸ்பதி என சொல்லக்கூடிய குரு பகவான் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஆறாவதா வந்து புலகர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அவர் படிச்சது அதை வந்து யாருக்குமே அவருக்கு வாரிசே இல்லாத மாதிரி போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது அவர் இருந்திருக்கலாம், சன்னியாசி குலத்திலே கடைசியோட வரைக்கும் கூட இருந்திருக்கலாம், அது தெரியல. ஜோதிடத்துல அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லாம போச்சு. அதுக்கு பிறகு கடைசியா வசிஷ்டர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. வசிஷ்டருக்கு வந்து பல காலம் பல வருடங்களுக்கு அப்புறம் பரத்வாஜர் அப்படிங்கிற ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. அந்த பரத்வாஜர் மூலியமாக செவ்வாய் பகவான் பிறந்திருக்கிறாரு. பல தலைமுறைக்கு அப்புறம் கிரகங்கள்லேயே கடைசியா உருவான கிரகம் செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி கதை மூலியமா நமக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதை நீங்க வந்து இப்ப டிஸ்பிளேல பார்த்துருப்பீங்க, சரியா? நீங்க நெட்டில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் எதில் போய் நீங்க கதையா தேடினாலும் இதே மாதிரி தான் ஓரளவுக்கு ஒத்து வரும். கொஞ்சம் கொஞ்சம் வேணா வித்தியாசமா வரலாம். சரி, இப்போ புதன் பகவான் வந்து பிறந்துட்டாரு. தாராதேவி, குரு பகவானுடைய மனைவி தாராதேவி வந்து அந்த சந்திரனை வந்து சந்திரன் மூலியமா இருந்து இப்போ அந்த பிறந்த குழந்தைய என்ன பண்றதுன்னு தெரியாம பிரம்மதேவர்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டு தன்னுடைய கணவரான குரு பகவான்கிட்டே போய் சேர்ந்துடுறாங்க. குரு பகவானும் மன்னிச்சு தாராதேவியை ஏத்துக்கிறாரு, மனைவியை ஏத்துக்கிறாரு. பிரம்மா என்ன பண்றாரு, உனக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லி சந்திரன்கிட்டே போய் நேரா உன் குழந்தைய நீ தான் வளர்க்கணும் அப்படின்னு சந்திர பகவான்கிட்டே குரு இந்த பிரம்மா வந்து ஒப்படைச்சிடுறாரு. சந்திரன் வந்து ஏற்கனவே 27 மனைவி இருக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த 27 மனைவிகிட்ட கொடுத்து ஒப்படைக்க சொல்றாங்க. ஒப்படைச்சு வந்து நல்லபடியா பார்த்து இந்த பையனை வளங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுல ரொம்ப வந்து கார்த்திகையும் ரோஹிணியும் வந்து அந்த பையனை நல்லபடியா ஆசாபாசமா பார்த்து வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல ரோஹிணி ரொம்ப பாசமா வளர்த்தாங்க புதன் பகவானை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க கதையில. அந்த புதன் பகவான் கொஞ்சம் நல்லா வளர்ந்து இளமை பருவத்தை தொடும்போது தன்னுடைய பிறப்பின் ரகசியம் இந்த மாதிரி ஒரு தகாத முறையில் நம்ம பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியவும் எல்லா பேரையும் உதறி தள்ளிட்டு எனக்கு யாருமே வேணாம் அப்படின்னு விட்டு கிளம்பி போயிடுறாரு. காட்டு பக்கம் போயிடுறாரு. தாய் வேணாம், தந்தை வேணாம், யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. போய் தனியா ஒரு ஆசிரமம் அமைச்சு சகல கலைகளையும் தானாவே கத்துக்கிறார். சரியா, யாருடைய எந்த ஒரு குருமாருடைய எதுவும் இல்லாம அந்த ஒரு காலத்துல ஏகலைவன் வந்தார் இல்லையா, அந்த மாதிரி புதன் பகவான் தானாவே எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டதுனாலதான் புதன் பகவானுக்கு வித்யாகாரகன் அப்படிங்கிற ஒரு பேரு. இப்ப சந்திர பகவானே குரு பகவான்கிட்ட தான் பாடம் படிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து தேவர்களுக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுத்த குரு, சுக்கிர பகவான் வந்து அரக்கர்களுக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுத்த குரு. அதனாலதான் அவர் அசுர குருன்னு சொல்றாங்க, இவரை வந்து தேவ குருன்னு சொல்றாங்க. புதன் வந்து தனிச்சு போயிட்டு யாருமே வேணாம் உதறி தள்ளிட்டு தானாவே சகல கலைகளையும் கத்துக்கிட்டாரு அந்த விஷ்ணு பகவானை மனசுல நினைச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப தனியா நின்று யாருடைய உதவியும் இல்லாம சகல கலைகளையும் கத்துக்கிட்டதுனாலதான் அந்த புதனுக்கு வந்து கல்விக்கு காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் வித்யாகாரகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் கிடைச்சது. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப அவரு தனிச்சு போய் ஆசிரமம் வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. எங்கன்னா இமயமலை அடிவாரத்துல ஒரு குளத்துக்கு பக்கத்துல, குளத்துக்கு பக்கத்துலங்கிறத விட கொஞ்சம் தள்ளி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த குளத்துக்கு ஒரு கதை இருக்குது. குளத்துக்கு என்ன கதைனா, சிவனும் பார்வதியும் வந்து தனிமையில சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக அந்த குளக்கரைக்கு பக்கம் அதிகமா வருவாங்க. ஆனா அப்பவும் அந்த சிவனை வந்து அவருடைய பக்தர்கள், அந்த தேவ கணங்கள், ரிஷிகள் வந்து விடாம தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறனால பார்வதி தேவி என்ன பண்ணிட்டாங்கன்னா கோபமாகி அந்த குளத்து பக்கம் வரக்கூடிய எந்த ஒரு ஆணும் பெண்ணாக்கு கடவுது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாங்க அந்த ஏரியாவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இவர் புதன் அந்த பக்கம் போறதே கிடையாது. இவர் வேற பக்கம் ஆசிரமம் வச்சுட்டு அவர் வாட்டுக்கு இருக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே இவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கு, அதனால அந்த பக்கம் போகல, இருந்துட்டார். இதுல இவர் ஏன் வந்து அலிக்கிரகம் ஆனாரு அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லணும் இல்லையா. சூரியனுக்கு பேர முறையாகும். சூரிய பகவான் இருக்கிறா இல்லையா, சூரியனுக்கு பேர முறையாகக்கூடியவர் ஒருத்தர். அப்பதான் அவர் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் அந்த பக்கம் குதிரையில வந்திருக்கிறாரு. வந்தது ஒரு ஆண் குதிரை, பேரை, சூரியனுக்கு பேரன்.
எனக்கு பேருங்கிறவர் இளன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் பேர் இளன். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த குளக்கரையில இறங்கி குளிச்சுட்டு நீராடி மேலே ஏறி வரும்போது ஆணா இருந்தவர் பெண்ணா மாறிட்டார். அவர் வந்த ஆண் குதிரையும் பெண் குதிரையா மாறிடுச்சு. என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னா, அவருக்கு வந்து ஏற்கனவே இந்த பார்வதி தேவி அந்த குளத்துக்கார பக்கம் போகக்கூடிய ஆண்கள் வந்து பெண்களா மாறணுங்கிற சாபம் கொடுத்தது அவருக்கு தெரியாது. அதனால அவர் பெண்ணா மாறிட்டார். இவர் குழம்பிக்கிட்டே அந்த பக்கம் சுத்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆசிரமம் தெரிஞ்சிருக்கு. அது யாருன்னா புதனுடைய ஆசிரமம். நேராக புதன்கிட்ட போயிருக்கிறாரு, நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. புதன் வந்து கவலைப்படாத, அவசரப்படாத, என்னங்கிற விவரத்தை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இளனை கூப்பிட்டு சாப்பாடுலாம் போட்டு உபசரிச்சுட்டு நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. எப்ப நீ பெண்ணாதான் இருக்க முடியும், வேற வழியே இல்லை, ஆணா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா பார்வதி தேவியோட சாபம், அதை மாத்துறதுக்கு வேற யாராலையும் முடியாது, சிவபெருமனால தான் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லவும், இப்ப நான் என்ன பண்றேன்னா சிவனை நோக்கி தவம் இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வழி சொல்லி புதன் பகவான் அனுப்பிச்சு வச்சுட்டாரு. இளனும் போறாரு, சிவனை நோக்கி கடுமையான தவம் புரிகிறாரு. சிவனும் வரம் கொடுக்குறாரு. என் மனைவி பார்வதி தேவி கொடுத்த வரத்தை என்னால் மாற்ற முடியாது, ஏன்னா அந்த அம்மா என் மேல கோவப்பட்டுருவாங்க. எப்படி சிவபெருமானே தன்னுடைய மனைவி மேல பயம் இருந்திருக்குது. அப்ப ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டவரெல்லாம் கிடையாது, பெண்ணுக்கும் ஆண் சரிநிகர் சமானமா மதிப்பு மரியாதை கொடுத்துட்டே ஆகணும் அப்படிங்கிறத அவர் அந்த காலத்திலேயே ஏத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா தன்னுடைய உடலை சரிபாதியா கொடுத்தவர் தானே சிவபெருமானு. அப்ப மனைவியுடைய சாபத்தை நீக்க முடியாது. ஆனாலும் அதை வந்து நிவர்த்தி பண்ற மாதிரி ஒரு ஆண்டு நீங்க வந்து பெண்ணாகவும் ஒரு ஆண்டு ஆணாகவும் வாழக்கூடிய ஒரு வரத்தை வேணா தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து நீ பெண்ணா இருக்கக்கூடிய காலம், நீ பெண்ணா தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அவர் திரும்பவும் வந்து புதன் பகவான்கிட்டே வந்து அந்த இளன்கிறவர் இலை அப்படிங்கிற பேர்ல மாறி அங்க புதனுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போகட்டும். புதனுடைய முற்பகுதியில என்ன நடந்திருக்குது அப்படின்னா, புதன் வந்து சந்திர பகவானுக்கு மகனா பிறந்தவர்ல. சந்திரன் வந்து இயற்கையாவே அழகு இல்லையா? இவர் வந்து ஆனா புதன் வந்து கொஞ்சம் பச்சை நிற மேனியன், காரிமிக கண்ணன்கிற மாதிரி கொஞ்சம் கலர் கம்மியான ஒரு புதன். ஆனாலும் முக லட்சணமா அழகான தேஜஸ் உடையவர், நல்ல ஸ்லிம்மான உடம்பு உள்ளவர், ஒல்லியான தேகம் உள்ளவர், கட்டுமஸ்தான உடம்பு, ஓரளவுக்கு நல்லாவே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவரை ஒரு தேவலோக மங்கை வந்து சந்திச்சிருந்திருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க, அவர் மேல விருப்பத்தை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கந்தர்வ விவாகம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், குடும்பம் நடத்தலாம் அப்படிங்கும்போது தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை எண்ணி, நானே ஒரு இழிவான ஒரு இது பிறப்புல பிறந்திருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பெண்ணுடைய தொடர்பும் தேவையில்லை, எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி புதன் சொல்லியிருக்கிறார். எவ்வளவோ அந்த அம்மா வந்து வற்புறுத்தி பார்த்துருக்குறாங்க தேவலோகம் மங்கை. ஆனா புதன் வந்து முடியவே முடியாதுன்னு சாதிக்கவும் அந்த அம்மா என்ன பண்ணிக்கிட்டு ஒரு பெண்ணுடைய ஒரு ஆசையை நிறைவேற்ற முடியாத நீ ஆணா இருக்க தகுதி இல்லாதவன், நீ அழியா போ அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சாவ விட்டுருச்சு. நீ என்ன படிச்சு உனக்கு என்ன செய்ய, ஒரு பெண்ணுடைய மனசை புரிஞ்சுக்கிற முடியல அப்படிங்கிற மாதிரி சாவ விட்டுருச்சு. பெண்ணை அழியாக கிடக்குதுன்னு சொல்றது அதனாலதான். அந்த விட்ட சாபத்தை எப்பயுமே வாங்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. என்ன பண்றது அப்படின்னா, அப்ப அழியாகன்னா ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம அந்த பெண்ணுக்கே உண்டான கூச்சம், வெக்கம், மச்சம், நாடம் அதுவும் இருக்கும், ஆணுடைய தோற்றமும் இருக்கும், ஆண்மை குறைபாடு இருக்கவும் செய்யும். இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது அழித்தன்மை. இதை மாற்ற முடியுமா? முடியாது. விட்ட சாபம் விட்டதுதான். ஆனாலும் விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இருக்கிறாரு. எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது விஷ்ணு பகவான் வந்து வரம் கொடுக்குறாரு. சரி ரைட்டு, அதனால ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த பெண்ணு கொடுத்த அதை மாற்ற முடியாது, இருந்தாலும் உனக்கு நான் என்னால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சில வரங்கள் கொடுக்குறாரு. அப்போ அலி கிரகங்கிறது அலி கிரகம் தான். ஆனாலும் உன்னைய நம்பி இருக்கிறவங்களுக்கு உன் மூலியமாக தான் காதல், ஒரு உணர்ச்சி இதெல்லாம் உருவாகக்கூடிய அமைப்பு உனக்கு கிடைக்கும். நீ வந்து என்னுடைய அம்சமாவே நீ கருதப்படுவ, சரியா? குரு இல்லாமல் உருவானவர், உனக்கு அதி தேவதையாவே நானே இருக்கிறேன். அதனால குழந்தை பாக்கியங்கிற பிரச்சனையில உன் மூலியமா ஏற்படக்கூடிய அமைப்பு கிடையாது. ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் மட்டும், பிறப்பு லக்கணத்துக்கு இந்த மாதிரி அமைப்புலாம் இருந்தால் மட்டும்தான் வந்து குழந்தை பாக்கியம் தடைபடுமே ஒழிய, எடுத்த எடுப்புலேயே உன் வீட்டில் புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உட்காந்து தசாபுத்தி நடத்தினா உடனே குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. குழந்தை பாக்கியம் தரத்தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு பகவானே வந்து புதனுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அட்பிரசன்ட் நடந்துகிட்டு இருக்கிறதுனா, இந்த இளன் அப்படிங்கிற அந்த சூரியனுடைய பேரன் இளையா மாறி பெண்ணா மாறி இருக்கிறார் இல்லையா, புதனுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா பெண்ணா இருக்கிறவர் போய் நாட்டுல போய் ஆள முடியாது, ஊர் உலகத்துல உள்ளவங்களாம் தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. இவர் புதன் கூட வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காதல் ஏற்பட்டுருது. புதனே திருமணமும் செஞ்சுக்கிறாங்க, குடும்பமும் நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரு பக்கம். இப்ப இவர் காணாம போன இளன ஆளை காணாமனு சொல்லி அந்த நாடே தேடுது, ராஜாங்கம்லாம் தேடுது. அப்புறம் அந்த நாட்டு இவங்க அரசர்லாம் வந்து அல்லது இந்த ரிஷிகள்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சு கூட்டு போறாங்க. அவர் நடந்ததெல்லாம் சொல்றாரு. நான் ஒரு வருஷம் ஆணா இருக்கும்போது வந்து வந்து இந்த நாட்டை ஆண்டுக்கிறேன், பெண்ணா இருக்கும்போது நான் இவர் கூட வந்து குடும்பம் நடத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ரைட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. அப்புறம் இவர் ஒரு வருஷம் அரசனாகவும் ஆட்சி செய்கிறாரு, ஒரு வருஷம் புதனுக்கு மனைவியாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப புதன்னா காதல் உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தது, அலிகரகமா ஆனது. ரெண்டாவது இந்த மாதிரி குழந்தை பிறப்புல ஆண்மை தன்மையில தடைப்பட்டது. இருந்தாலும் எல்லாமே இந்த மாதிரி தான் அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அந்த புதனுக்கு வந்து விஷ்ணு பகவானே வரம் கொடுத்து எண்ணில் பாதி அப்படிங்கிற மாதிரி உன்னைய வேண்டி உன்னுடைய தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு என்னுடைய அருள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு விஷ்ணு பகவான் சொல்றதுனால கிட்டத்தட்ட கார்மிக கண்ணன் கிருஷ்ணனாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா, பல பெண்களை மயக்கக்கூடியவர்.
ஒரு பக்கம் ஏகபத்தினி விரதனாக இருந்தாலும் கூட கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தா அப்படின்னா பல பெண்களுடைய மனதை கவர்றவர், நகைச்சுவையாக பேசக்கூடியவர் அப்படிங்கிறது எல்லாமே அப்படியே புதனுக்கு பொருந்தும். அப்படிங்கிறதுனால புதனை வந்து நகைச்சுவை மன்னன், காதல் மன்னன், எளிதில் யாரையும் மயக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிற எல்லா இதுவும் இருந்தாலும் கூட அந்த பெண், ஒரே ஒரு பெண் தேவலோக மங்கை விட்ட ஒரே ஒரு காரண சாபத்தினால மட்டும் புதனுக்கு அலிகரகம் அப்படிங்கிறத ஒரு அமைப்பு வருது. அந்த புதன் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி கூட சம்மந்தப்படும் போது குழந்தை பிறப்பை தள்ளி போடுறதும் அல்லது தாமதப்படுத்துறதும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் குழந்தை சுத்தமாக இல்லைன்னு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அது புத்திரகாரகனும் சூரியனும் டிசைட் பண்ணக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா சூரியன் வந்து காலபுருஷனுக்கு அஞ்சுக்கு அதிபதி இல்லையா? ரைட்டு. போன பதிவில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தார், அடுத்தவர் மனைவியை பற்றி தவறாக பேசுறீங்க, உங்களுக்கு நான் படிக்க இது தெரியாதா, அடுத்த என்ன சொல்றது, அண்ணன் பொண்டாட்டிங்கிறது அரை பொண்டாட்டின்னு சொன்னீங்க, அது கிடையாது, அம்மா மாதிரி, தம்பி பொண்டாட்டிங்கிறது தங்கச்சி மாதிரின்னு சொல்லியிருந்தார். எனக்கும் தெரியும், இல்லைன்னா இல்லை, இது இதை விட நிறைய பழமொழிகள்லாம் எனக்கு தெரியும். நீங்கள் சொன்னதுலேயே ஒரு மாற்றம் இருக்கு உண்டு. எப்படின்னா, அண்ணன் பொண்டாட்டிங்கிறது அம்மான்னு சொல்றீங்க, பெத்த தாய்க்கு சமம், ரைட்டு. தம்பி பொண்டாட்டி தங்கச்சின்னு எடுக்கக்கூடாது, பெத்த மகளுக்கு சமம். அப்ப அண்ணன் பொண்டாட்டி பெத்த தாய்க்கு சமம், தம்பி பொண்டாட்டி பெத்த மகளுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த காலத்துல யார் அப்படிலாம் எதிர்பார்க்குறா, யார் அப்படி நடந்துக்கிறான்னா அப்படி கிடையாது. 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளின்னு சண்டை போட்டுக்கிறாங்க, சொத்துக்கு பத்துக்காக இது பண்ணிக்கிறாங்க. ஒரு பெண் ஒரு சில நேரங்கள்ல அந்த மேலாடை விலகுனா ஆர்வமா உத்து பார்க்கக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க சொல்ற பழமொழியெல்லாம் வந்து எப்படி அந்த அதை நியாயமா நடந்துக்கிறணும், ஒழுக்கமா நடந்துக்கிறதெல்லாம் இந்த காலத்துல யாருக்கும் அந்த மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. 10 யூடியூப்ல கமெண்ட்ஸ் போடுறாங்கல்ல பாத்தீங்களா, ராங்கான கமெண்ட்ஸ், அசிங்கமான வார்த்தைகள்லாம் விடுறதெல்லாம் அவங்களாம் ஒழுக்கமானவங்க நினைச்சு போடுறாங்க. ஆனா ஒழுக்கமா இருக்கிறவன் என்னைக்குமே அசிங்கமான வார்த்தை விட மாட்டான் அப்படிங்கிறதையும் முதல்ல அந்த இடத்த புரிஞ்சுக்கிறணும். உள்ள உள்ளதானே வெளியில வரும். வாயால பேசுறவன் சிரிச்சு வெளிப்படையா பேசுறவனா கூட நம்பிடலாம், ஊமையா இருக்கிறவன் நம்ப முடியாது. இந்த ஊமையா இருக்கிறவன் தான் இந்த மாதிரி ராங்கான கமெண்ட்ஸ் போடுவான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு போகலாம். அது ஒரு பக்கம் போட்டும். அப்ப சந்திரனுடைய மகனான புதன் ஏன் அலிக்கிரகம் ஆனாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியாச்சு. அது போக அவர் ஏன் கல்விக்கு அதிபதி வித்யாகாரகன் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாச்சு. அடுத்த கதையில என்ன சொல்லலாம் அப்படின்னா அதையும் இப்பவே சொல்லிடுறேன். குருவை விட சுக்கிரனுக்கு வலிமை அதிகம், அது ஏன் அப்படிங்கிறதுக்கும், மரணத்தையே வந்து தள்ளி போடக்கூடிய அல்லது இறந்தவங்களையும் திரும்பவும் பிழைக்க வைக்கக்கூடிய சக்தி சுக்கிரனுக்கு உண்டு அப்படிங்கிறத பற்றியும் சுக்கிரனை பற்றின கதையை அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். இன்னமும் வந்து நவக்கிரகங்களை பற்றின ஒரு கதையை சுருக்கமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லி முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.